Hi, எல்லாருக்கும் வணக்கம். நேற்று Group 2 official answer key விட்டுருக்காங்க. கிட்டத்தட்ட எல்லாருக்குமே பார்த்தீங்கன்னா இப்போ 150 அடித்தவங்களுக்கு ஒரு 5 கொஷின் குறைஞ்சிருக்கும். 145 அடித்தவங்களுக்கு 140க்கு வந்து நின்றுருக்கும். கிட்டத்தட்ட பெரும்பாலும் எல்லாருக்குமே குறைஞ்சிருக்கு. ஓகேவா? அப்படியே கிட்டத்தட்ட 7லேருந்து 8 கொஷின் வந்து ஆன்சர் கீ வந்து சேலஞ்ச் பண்ணுற அளவுக்கு இருக்குது. ஓகேவா? அப்போ பார்த்தீங்கன்னா கட் ஆஃப் பண்ணுறது பார்த்தீங்கன்னா கண்டிப்பாக குறையும். ஓகேவா? ரெண்டு விஷயம் இருக்கும். ஃபஸ்ட் நம்ம ஓடி போஸ்ட்டுக்கு, ஓகேவா, ரெண்டாக பிரிச்சிருக்காங்க. Group 2 ஓடி போஸ்ட் அதுக்கான கட் ஆஃப் பார்த்தீங்கன்னா கண்டிப்பாக ஒரு 150 ஸ்கோர் பண்ணியிருந்தால் மட்டும்தான் ரேங்க் லிஸ்ட்டில் நம்ம பேர் வரும். ஓகே, நம்பர் வரும். ஓடி போஸ்ட்டு மெயின்ஸுக்கு பார்த்தீங்கன்னா கண்டிப்பாக 150 இருக்கணும். இது குறைஞ்ச நம்பர் இருந்தால் ரொம்ப கஷ்டம். அதே 2A அப்படின்னு பார்த்தீங்கன்னா 2A பாருங்கள், 2Aக்கு வந்து கிட்டத்தட்ட ஒரு 140 145 அடிச்சிருக்கணும் எல்லாருமே. ஓகேங்களா? 140லேருந்து அடிச்சிருந்தா மட்டும்தான் 2Aக்கு நம்பர் வரும். ஏன்னா கிட்டத்தட்ட ஒரு 18,000 பேருக்கும் மேலே தான் வந்து நம்ம நம்பர் இருக்க போகுது. ஓகேவா? அதனால் 140 ஆனால் அவ்வளோ பேர் அடிச்சிருக்காங்க. 145, 144, 143ன்னு சொல்லிட்டு பெரும்பாலும் எல்லாருமே இந்த 145க்கு இதில் தான் அடிச்சிருக்காங்க. ஓகேங்களா? பார்த்துக்கோங்க, 145 140 இருந்தால் போதும். 140 எந்த கம்யூனிட்டி எதுவாக இருந்தாலுமே 140க்கு மேலே இருந்தால் கண்டிப்பாக நீங்கள் 2A மெயின்ஸுக்கு ப்ரிப்பேர் ஆகலாம். 150 அடித்தவங்க எல்லாருமே 2 ஓட்டிக்கான மெயின்ஸ் ரெடி ஆகலாம். ஓகேங்களா? பாருங்கள், அதனால் 145க்கு மேலே தான் வரும் அப்படின்னு சொல்லிட்டு 2A வந்து அலட்சியமாக இருக்காதிங்க. 140 இல்லை 138லேருந்தே உங்களுக்கு 2A mains கண்டிப்பாக கூடுவாங்க. நீங்கள் கான்ஃபிடண்ட்டாக படிங்க, படிக்கிறத விட்டுற போகிறீங்க. ஓகேவா? கண்டிப்பாக 140 இருந்தால் கட்டாயம் நீங்கள் படிக்கலாம். All the very best. Thank you.